ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் பத்மாவதி அமுதன் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
ஆஸ்டியோபொராசிஸ் அப்படிங்கிறது ஒரு போனுடைய மாஸ்லையும் டென்சிட்டி அடர்த்திலையும் குறைபாடுகளை உண்டு பண்ணுறது தான் ஆஸ்டியோபொராசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடல் எலும்பு திசுக்களை வந்து அப்பப்பாரு புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி அது வந்து அந்த செல்ஸ் வந்துட்டு புதுப்பிக்காம பழைய எலும்புகள் வந்துட்டு அப்படியே இருந்து அந்த எலும்புகளே வந்து தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டு அரிச்சுக்கிட்டு எலும்போட அடர்த்தி குறையிறது, ஓட்ட ஓட்டையாக ஆகிறது, இதெல்லாம் தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆஸ்டியோபொராசிஸ்ன்ற ஒரு கண்டிஷனாக சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் வந்து எப்படின்னா, நாம் சரியான உணவு பழக்க வழக்கங்கள் இல்லாமல் இருக்கிறது. கால்சியம் ரொம்ப ரொம்ப அவசியம் எலும்புகளுக்கு. அந்த கால்சியம் நிறைஞ்சிருக்கிற உணவை சரியாக எடுக்காமல் இருக்கிறது முதல் காரணமாக வருது. அடுத்த காரணமாக என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நாம் நிறைய சத்தை சாப்பிடுவோம், ஆனால் அதை உறிஞ்சக்கூடிய அளவில் நாம் உடம்ப வச்சுக்காமல் இருக்கிறது தான். இதில் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆஸ்டியோபொராசிஸ் கண்டிஷன் இருக்குன்ட்டாங்கன்னா அவங்கள ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா நடக்கும்போது தடுமாறி விழுந்துட்டாங்கன்னா ஃப்ராக்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போது நம்ம ஒரு எலும்பு இருக்குது, அந்த எலும்போட ஒட்டி இருக்கிற மசில்ஸ் வந்து எப்படி ஸ்ட்ராங் ஆகும்னா, அது அந்த எலும்போட ஒட்டி இருந்தால் தான் ஸ்ட்ராங் ஆகும். அந்த மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது மூலயமா தான் நம்ம ஓவரால் பாடியவே நாம் வந்துட்டு ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். மசில்ஸே வந்துட்டு பில்ட் பண்ணணும்னா அதுக்கு நல்ல உறுதியான எலும்புகள் வந்து நமக்கு தேவைப்படுது. எலும்புகளை வலுவடைய வைக்கிறதுல நாம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முறையான பயிற்சிகள் மூலயமா வீக்காக இருக்கிற உடம்பை படிப்படியாக ஸ்ட்ரென்தன் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். இப்போ நம்ம உடம்புல வந்துட்டு கால்சியம் உறிஞ்சுற பொறுப்பை எந்த கிளாண்டு பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு கிளாண்டு தான் பண்ணுது. தைராய்டு கிளாண்டுக்கு ஆர்டர் போடுற இடத்துல பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்குது. அந்த பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து ஹைப்போதலமஸ் அப்படிங்கிறதோடைய கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம உடம்புல வந்து கால்சியம் ஒரு உணவை எடுத்துக்கிறீங்க, அப்போ உங்கள் தைராய்டு கிளாண்டு சரியாக ஃபங்க்ஷன் பண்ணலன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து வேஸ்ட்டாக தான் போகும். அதுலேருந்து கால்சியமை கண்டிப்பாக உங்கள் உடல் உறிஞ்ச போகிறது கிடையாது. இந்த உறிஞ்சப்படாத கால்சியம் என்ன ஆகும்னா கிட்னியில் கால்சியம் டெபாசிஷன் ஆகும், ஸ்டோன் டெபாசிஷன் ஆகும், இல்லைனா வந்துட்டு ஹார்ட் வேல்வ்ஸ்லலாம் போயிட்டு பிளட் வெசல்ஸ்லலாம் போயிட்டு கரோனரி கால்சிஃபிகேஷன்னா மாறும். அங்கே போயிட்டு பிளட்டோட சேர்ந்துட்டு பிளாக்ஸை உண்டு பண்ணும். இது மாதிரியான வேலைகளில் தான் ஈடுபடும். ஸோ அப்போ இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகா பயிற்சியில் இதற்கான வழிமுறைகள் நிறையவே இருக்குது. முதல்ல சொன்ன மாதிரி தான் உடம்பை அடிப்படையில் இருந்து நாம் உடம்பை ப்ரிப்பேர் பண்ணுறது, ப்ரிப்பரேட்டரி எக்ஸசைசஸ் மூலயமா ப்ரிப்பேர் பண்ணணும். ஆரம்ப கட்டத்திலேயே எடுத்த உடனேயே யோகாவை ஜஸ்ட் லைக் தட்டுன்னு ஸ்டார்ட் பண்ணிட முடியாது. இந்த மாதிரி ஆஸ்டியோபொராசிஸ் கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அவங்க ஒரு யோகா நிபுணருடைய ஹெல்ப் மூலயமா கொஞ்சம் மேடை மாதிரியான இடங்கள்ல உட்காந்து தான் பயிற்சி பண்ணணும். தரையில் இவங்கள உட்கார வச்சு பயிற்சி கொடுக்கவே கூடாது. ஏன்னா இவங்களுக்கு ஃபாலிங் பிரச்சனைகள் வந்து அதிகப்படியாக இருக்கும். ஸோ இவங்க கட்டில் மாதிரியான இடம் இல்லைனா வந்து ஒரு மேடை மாதிரி அவங்கள வந்து உட்கார வச்சு அங்கே இருந்து இனிஷியல் ஸ்டேஜஸில் அவங்களுக்கு வந்து ரொட்டேஷ்னல் எக்ஸசைசஸ், மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி எக்ஸசைசஸ் வந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். தைராய்டு கிளாண்டை முழுமையாக தூண்டக்கூடிய பயிற்சிகளை இவங்களுக்கு கொடுக்கணும். Supported Sarvangasana, supported Bhujangasana, supported Dhanurasana and Ustrasana, supported Matsyasana, இது போன்ற பயிற்சிகளை கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு கிளாண்ட் வந்து ரொம்ப நல்லா ஆக்டிவேட் ஆகும். ஸோ தைராய்டு கிளாண்டில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கும்போது ஆப்வியஸாக நாம் சாப்பிட்ற மாத்திரைகள்ல இருந்தும் நாம் சாப்பிட்ற உணவுகள்ல இருந்தும் இருக்கிற கால்சியமை நம்ம உடம்பு படிப்படியாக உறிஞ்ச ஆரம்பிக்கும். நிறைய காய்கறிகள் எடுத்துக்கிறது, பால் பால் சார்ந்த உணவுகள் எடுத்துக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் டாக்டர் வந்து ஒரு கால்சியம் டேப்லெட் எழுதி கொடுக்குறாங்கன்னா அதை எடுத்துக்கிறதுல தவறே கிடையாது. எந்த ஒரு நோய்க்குமே டாக்டரோட அட்வைஸு, ப்ராப்பரான டெஸ்டெல்லாம் எடுத்து உங்கள் பாடி கண்டிஷன்ஸை முழுமையாக அறிஞ்சு அப்புறம் ஒரு நல்ல யோகா நிபுணருடைய மேற்பார்வையில் தான் இது போன்ற கண்டிஷன்ஸில் இருக்கிறவங்க வந்துட்டு பயிற்சியை மேற்கொள்ளணும். இந்த மாதிரியான பயிற்சியை மேற்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்களை இது வந்து உண்டு பண்ணும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் பத்மாவதி அமுதன் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.